ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை தீர்க்கதரிசிகள். வாங்கள் இப்பொழுது விசுவாசத்துடன் கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். அதன் தீர்க்கதரிசிகள் வீண் பெருமையையும் வஞ்சகமுள்ளவர்கள், அதன் ஆசாரியர்கள் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்கி வேதத்துக்கு அநியாயம் செய்தார்கள். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின்படி இன்னைக்கு அநேகர் நம் யூடியூப்லேயோ இல்லை அநேக இடங்களையும் நாம் பார்க்குறோம், தீர்க்கதரிசிகள் prophet அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் நம் கர்த்தருடைய வார்த்தையின்படி பரிசுத்த குலைச்சலான வேதத்தை அநியாயம் செய்தார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. நாம் வேதத்தை தினந்தோறும் தியானித்து அதன்படி நாம் நடப்போம். கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலும் பல அற்புதங்களை செய்வார். விசுவாசிங்கள். நாமளும் தினந்தோறும் ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம். கர்த்தர் நம்மளையும் ஒரு தீர்க்கதரிசியாக உருவாக்குவார்கள். விசுவாசிங்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வாங்க. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thank you.